கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன், இறைவா மறுமையில் எனக்கு நற்கூலியை வழங்குவாயாக என்கின்ற விஷயத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் மறுமையில் நற்பாக்கியங்களை வழங்குவான் என்பதாக சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ் தன் அடியாரை எந்த ஒரு அடியாரின் மீது அல்லாஹ் நன்மையை நாடுகின்றானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு அடியாரின் மீது அல்லாஹு தஆலா நன்மையை நாடுவான் என்று சொன்னால் அந்த அடியான் இந்த உலகத்தில் செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனையை இந்த உலகத்திலேயே அல்லாஹ் விரைவுபடுத்தி விடுவான். யாரை அல்லாஹ் விரும்புகின்றானோ, யாருக்கு அல்லாஹு தாலா நல்லது செய்ய வேண்டும் என்பதாக நாடுகின்றானோ அந்த மனிதனுக்கு அவர் இந்த உலகத்தில் செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனையை இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா விரைவுபடுத்தி விடுகிறான். யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடவில்லையோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு அல்லாஹ் தீமையை நாடுகின்றானோ, தீமையை நாடினால் அவன் செய்யக்கூடிய பாவத்தை கொண்டு அவனுக்கு இந்த உலகத்தில் எந்த விதமான வேதனையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அவன் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் சரி, எவ்வளவு பாவமான காரியங்கள் செய்தாலும் சரி, எந்த விதமான தண்டனையும் அந்த பாவத்திற்கு உண்டான எந்த விதமான தண்டனையும் இந்த உலகத்தில் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கவே மாட்டான். ஆனால் அந்த பாவத்தினுடைய தண்டனையை மறுமையில் நிச்சயமாக அவனுக்கு அல்லாஹ் வழங்கி விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யாரை அல்லாஹ் இந்த உலகத்திலே யாரின் மீது அல்லாஹ் நன்மையை நாடுகின்றானோ அவர் இங்கே ஏதாவது ஒரு பாவம் செஞ்சாருன்னா அந்த பாவத்துக்குண்டான தண்டனையை அல்லாஹ் அவருக்கு இங்கேயே விரைவுபடுத்தி விடுவான். எனவே அல்லாஹின் அந்த தண்டனை வரும்பொழுது, அந்த வேதனை வரும்பொழுது எந்த ஒரு அடியார் அதை சகித்துக் கொள்கின்றாரோ, அந்த வேதனை வரும் பொழுது நாம செஞ்ச பாவத்துக்கு தான் அல்லாஹ் நம்மளை தண்டிக்கிறான், நாம செஞ்ச பாவத்தினாலதான் நமக்கு இவ்வளவு சிரமம் வருது, நாம செஞ்ச பாவத்தினாலதான் நமக்கு இவ்வளவு கஷ்டம் வருது என்பதை உணர்ந்து எந்த அடியான் அதை சகித்துக் கொள்கின்றாரோ இந்த அடியானுக்கு நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நற்பாக்கியங்களை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தாங்க முடியாத சிரமங்கள், இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சகித்துக் கொள்ள முடியாத கஷ்டங்கள், மனவேதனைகள், வியாதிகள், இவைகள் அனைத்தும் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு வழங்கும் பொழுது நாம செஞ்ச பாவத்துக்காண்டி தான் அல்லாஹ் இதை நமக்கு கொடுக்கிறான் என்பதை சகித்து கொண்டு அதன் மீது வெறுப்பு காட்டாமல் அல்லாஹ்விடத்திலேயே எவர் உதவி யா அல்லாஹ், இந்த வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றி விடு, நான் செய்த பாவத்தின் காரணங்களால் என்னை நீ தண்டித்து விடாதே என்கின்ற எண்ணத்திலே யார் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றாரோ, பொறுமையாக இருக்கின்றாரோ, அவருக்கு அல்லாஹ் மறுமையில் நற்பாக்கியத்தை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒன்று. இரண்டாவது, இதே அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை நான் நபி அவர்களிடத்துல சென்றிருந்தேன். நபியை பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக வேண்டி நான் போயிருந்தேன். அப்ப நான் போயிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பயங்கரமான காய்ச்சலால் படுத்திருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கெல்லாம் காய்ச்சல் வருமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கெல்லாம் நான் காய்ச்சல் வருமா என்பதாக கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்று சொன்னாங்க, எனக்கும் காய்ச்சல் வரும். அந்த காய்ச்சலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களில் இருவருக்கு காய்ச்சல் வந்தால் எந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்படுவீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு எனக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் நபி அவர் வருவான்னு, அதுக்கு நபி அவர்கள் சொல்றாங்க, எனக்கு காய்ச்சல் வரும், எனக்கு வரக்கூடிய காய்ச்சலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா, உங்களில் இருவருக்கு காய்ச்சல் வந்தால் எவ்வளவு அந்த காய்ச்சலால் நீங்கள் பீதிக்கப்படுவீர்களோ பாதிக்கப்படுவீர்களோ அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்படுவேன் என்பதாக சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நோவினை வரும் ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது யாருக்கெல்லாம் நோய் வருகின்றதோ, நோவினை வருகின்றதோ, இந்த நோவினை வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த நோவினைக்கு உண்டான இந்த நோவினைக்கு உண்டான நன்மையை அல்லாஹு தாலா மறுமையில் வழங்கி வழங்கி வழங்கு வழங்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. காலில் குத்தக்கூடிய ஒரு முள், அந்த முள் தரக்கூடிய வேதனைக்கு கூட அல்லாஹ் மறுமையில் நன்மையை வழங்கி விடுவான். ஆனால் நோய் வரும் பொழுதோ வியாதிகள் வரும் பொழுதோ யார் என்ன செஞ்சிடக்கூடாது, அதை கண்டு வெறுப்படையக்கூடாது. ஒண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னடா அல்லாஹ் எனக்கு இப்படி நோயை கொடுத்து சோதிக்கிற அப்படின்னு வெறுப்படைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்விடத்துல அந்த நோயினுடைய அந்த வியாதியிலிருந்து பாதுகாப்பு வேணா தேடலாம். யா அல்லாஹ் என்னை இந்த நோயிலிருந்து பாதுகாத்துன்னு பாதுகாப்பு தேடலாம். ஆனா எனக்கு ஏன் அந்த நோய் வந்துச்சு என்பதாக என்ன செஞ்சிடக்கூடாது, வெறுப்படைஞ்சிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அந்த நோயினுடைய வேதனையின் காரணத்திற்காக வேண்டி எனக்கு மரணத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் எனக்கு மௌத்தை கொடுத்துரு என்பதாக மரணத்தை கேட்கக்கூடாது. இந்த ரெண்டு நிலை எந்த ஒரு நபர்கிட்ட இருக்குதோ, எந்த மனிதர்கிட்ட இருக்குதோ, அவருக்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா நற்பாக்கியத்தை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்போ மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஒரு தங்க ஓடை இந்த மனிதனுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு தங்க ஓடைய இந்த மனிதனுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அவன் நினைப்பான், இன்னும் இரண்டு தங்க ஓடைகள் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்பதாக மனிதன் எண்ணுவான். ஆதமுடைய மகனுடைய எண்ணம் இதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒன்று கொடுத்தால் அதை கொண்டு எனக்கு இது போதும் என்கின்ற அந்த போதுமாக்கி கொள்ளக்கூடிய குணம் மனிதனிட்ட அதிகமா இல்லை. ஒன்னு கொடுத்தா எனக்கு இன்னும் ரெண்டு வேணும் என்பதாக ஆசைப்படுறானே, இதுதான் இந்த மனிதனுடைய குணம், இதுதான் பேராசை. இந்த குணம் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்றாங்க. அவனுடைய, அதாவது இந்த மனிதனுடைய வாயை மண்ணறையின் மண்ணை தவிர வேறு எதுவுமே நிரப்பாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல நாம எவ்வளவு ஆசைப்பட்டாலும் ஆசை என்பது அடங்காத ஒன்று. அந்த ஆசையை தாண்டி அது பேராசை வந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விற்கும் மனிதனிடத்துல மிகவும் பிடிக்காத ஒரு குணம் இருக்கு. குணம் என்ன அப்படின்னு சொன்னா அது பேராசை கொள்வது என்பதாக சொன்னாங்க. எனவே இந்த உலகத்துல வாழும் பொழுது நீங்கள் எதன் மீதும் பேராசை கொள்ளாதீர்கள். யார் அதிகமான பேராசை இல்லாமல் வாழுகின்றாரோ இவருக்கு நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நற்பாக்கியத்தை வழங்குவான் என்பதாக சொல்லிட்டு அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக தௌபா செய்து எவர் பேராசை கொள்ளாமல் தௌபாவை கொண்டு அல்லாஹ்விடத்திலிருந்து பாவ மன்னிப்பை தேடுகின்றாரோ அவருக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் சிறந்த நற்பாக்கியத்தை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அருமையான சகோதரர்களே, மறுமையில் அல்லாஹ் நற்பாக்கியத்தை வழங்க வழங்குவது யார் யாருக்குன்னு சொன்னா, ஒன்று வரக்கூடிய சிரமங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய மனிதர், இரண்டாவது நோய் வந்தால் வியாதி வந்தால் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், மூன்றாவது பேராசை கொள்ளாமல் வாழக்கூடியவர், நான்காவது அதிகமாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவர். இந்த குணம் இருக்கக்கூடிய மனிதருக்கு மறுமையில் அல்லாஹு தாலா சிறந்த நற்பாக்கியத்தை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இது போன்ற குணங்களை விட்டு தவிர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த குணத்தோடு வாழ சொன்னார்களோ அந்த நற்குணத்தோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. மறுமையில் அல்லாஹ்விடத்திலே சிறந்த நற்பாக்கியங்களை பெறக்கூடிய அந்த நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.